காலை உணவில் காலையில் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய பிவரேஜ், காலையில் எடுக்கிற முதல் பானம் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கட்டும். அது எப்போ வந்து சார் நான் கும்பகோணம் டிகிரி காப்பி காலையில் குடிப்பேன் சார், அது குடித்தாதான் எனக்கு வந்து காலையே விடியும் அப்படின்னு நினச்சா, அதுக்கு நான் சித்தா டாக்டரா நான் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிக்கும் போது டக்குன்னு வந்து சொல்லுவாங்க, சார் எதை வேணாலும் வேணான்னு சொல்லுங்கள், பற்றி அப்படின்னு காப்பி வேணான்ட்டீங்கன்னா நான் எரிச்சு போயிடுறேன் அப்படிம்பாங்க. நான் வந்து இல்லைங்க என்றைக்கோ ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்கன்னு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு காஃபி டீக்கு வந்து பயங்கரமாக 200 வருஷமாக அடிமையாக இருக்கும். காஃபி ஒன்றும் அவ்வளோ மோசமான உணவோ இல்லை டீ அவ்வளோ மோசமான விஷயமோ கிடையாது. பட் என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு போடும். அதுவும் வந்து தேநீரை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே பால் சேர்க்காத தேநீர் எடுத்துங்க. தேநீர் வந்து முழு பயன் வேணும் அப்படின்னா, டீ அப்படின்னாலே நீங்கள் வந்து நிறைய நேரம் ஏர்லைன்ஸில் வருவீங்களே, நம்மக்கிட்ட வரும்போது மட்டும் தான் மில்க் பாக்கெட் அப்படின்னு கேட்பான். மற்றவனுங்க அவன் பாட்டு ஊற்றிட்டு போகிறான். நம்ம ஏன்னா நம்மளை பார்த்தாலே இந்த லைட் தொப்பையை பார்த்தோன்னே ரைட் ஒரு பால் குடிப்பார் அப்படின்னு பாலை கொடுத்துட்றான். நிறைய யோசிச்சு பார்த்தா பால் ஊற்றும் போது இப்போ நீங்கள் வந்து வயசான ரொம்ப 90 வயசில் முதுமையில் இறக்குறதுக்கு முன்னே இறக்குறதுக்கு இருப்பார், மரண தருவாயில் படுத்திருக்கும் போது இந்த பேரம்பேத்திலாம் வந்து கொஞ்சம் பால் ஊற்றிட்டு போங்க அப்படிம்பாங்க. அவன் வந்து ஊர்லேருந்து ஃபோனை போட்டு வர சொல்லி, டேய் தாத்தா இழுத்துட்டு இருக்காரு வாடான்னு, அவர் 90 வயசில் வந்து வாயில் பால் ஊற்றுவான். ஊற்றுனோடனே அவர் விழுக்குன்னு விழுக்கி போயிடுவார். எல்லாம் சுற்றி இருக்கும், பாடுறா இவர் பால் ஊற்றுறதுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்திருக்காருன்னு. உண்மையிலே இந்த பையன் தான் பால் ஊற்றி கொண்டிருப்பான். ஏன்னா அது என்னன்னா அஸ்பீஷியல் டெத் அது. ஏன்னா பால் ஊற்றுனோடனே அது நுரையீரலுக்குள்ளே போயிடும், வாய் வழியாக முழுங்க முடியாத அந்த வயதிற்கு பாலை ஊற்றுனோடனே அவர் போயிடுவார் மேலே. ஆக்சுவலாக அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி வைக்கணும், ஆனால் அது பண்ண முடியாது. என்ன நடக்குது அப்படின்னா, பால் ஊற்றுனா தாத்தா எப்படி போனாரோ அதை மாதிரி டீயும் செத்து போயிடும். டீயில் நீங்கள் பாலை ஊற்றிட்டீங்கன்னா சுவையாக இருக்கும், ஆனால் டீயோடைய முழு பெனிஃபிட் நமக்கு கிடைக்காது. ஆக்சுவலாக நம்ம டீ குடிக்கிறதே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு டீன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பேர் வந்து தேநீர் பால் பாயாசம். அது நல்லா பால் ஊற்றி சர்க்கரை போட்டு தேயிலை போட்டு அப்படியே கேரமலைஸ் பண்ணி, ஆக்சுவலாக அதில் ஒரு கேரமலைசேஷன் நடக்கிறதுனால தான் அந்த பால் டீ நமக்கு ரொம்ப பிடிக்குது. நீங்கள் பிளைன் டீன்னா கசக்கணும், துவர்க்கணும், அதுதான் உண்மையான தேநீர். அது ரியலாக ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த பர்பிள் ரெட் கலர், அதில் இருக்கக்கூடிய அந்த டார்க் ரெட் கலர் தான் ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் டீயோட. அது நமக்கு ஒரு வாஸ்குலர் ஹெல்த்துக்கு நல்லது, நிறைய ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு அந்த டீ நல்லது. ஸோ உங்கள் காலையில் நீங்கள் குடிக்கிற பானம்ங்கிறது ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கணும். இப்போ நீங்கள் சுக்குமல்லி காஃபி கொடுத்தாங்க, அது ஃபங்க்ஷனல் பிவரேஜ். அது வெறுமனே குடிச்ச உடனே ஒரு சின்ன உற்சாகம் வருது, அது சூடாக குடிக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய தைமோகுயினின், இன்னைக்கு கொடுத்த சுக்கு, ஜிஞ்சரிபின், அந்த ஆல்கலாய்டெல்லாம் என்ன பண்ணும்னா ஒரு வேசோ டைலேட் பண்ணும், நம்ம உடலுக்கு ஒரு டக்குன்னு ஒரு உற்சாகம் கொடுக்கும். ஆனால் அதை தாண்டி பல தெரப்பியூட்டிக் பெனிஃபிட் இருக்கும். கொத்தமல்லி பசிக்கும், அதில் கொத்தமல்லி போட்டாச்சு அப்படின்னா சுக்குமல்லி காஃபி குடிச்சா நல்ல வாய்வு வெளியே போகும். அகட்டு வாய்வு அகற்றிமோ தமிழ்ல. அகட்டுன்னு அகடுனா வயிறு, வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை அகற்றக்கூடியதான் கொத்துமல்லி. ஸோ சுக்குமல்லி coffee best digested, best appetizer. So அது மாதிரி கொடுக்கலாம். ஒரு நாள் இஞ்சி டீ குடிக்கலாம். இஞ்சியும் தேனும், வெறும் இஞ்சி சாறு 5 ml, தேன் 5 ஒரு 5 ml வெந்நீரில் கலந்து காலையில் குடிக்கலாம். ஏதாவது ஒரு நம்ம உடல் நல குறை, ஒருவேளை சர்க்கரை ஆர்வமாக இருக்குன்னா ஆவாரை டீ குடிக்கலாம். ஆவாரை வந்து மிக மிக முக்கியமான ஒரு தாவரம். நம்ம ஊர்ல வெயில் காலத்துல அப்படியே வறண்ட நிலமெல்லாம் விளைஞ்சு கிடக்கக்கூடிய ஆவாரை. ஆவாரை ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதுடருக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு ஒரு பாட்டு இருக்கு. என்னடா அதான் காவிரி நீரும் வத்தும் கடல் தான் வத்தி தானே கிடக்கு, கடல் நீரும் வத்தும்னா என்னன்னா காவிரி நீர் இனிப்பா இருக்கும். காவிரி நீர் குடிச்சா இனிப்பா இருக்கும். உன்னோட யூரின் வந்து இனிப்பா இருந்தா உன் டயபெட்டிக் இருக்குன்னு அர்த்தம். கடல் நீர் உப்பா இருக்கும், உன்னோட யூரின் கூடுதல் உப்பா இருக்குன்னா உனக்கு புரோட்டீன் யூரியா போகுதுன்னு அர்த்தம். ஸோ கிளைகோசூரியா, யூரின் கிளைகோசூரியாவும் சரி, இந்த புரோட்டீன் யூரியாவும் சரி, ரெண்டும் கொடுக்குற டயபெட்டிக்கு அன்னைக்கு சொன்ன ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஆவாரை கஷாயம். ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அன்னைக்கு. அது எப்படி வந்து உங்களுடைய குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டைஸ் என்சைமை எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் பண்ணுது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை எப்படி குறைக்குதுன்னா ஆவாரையை வந்து இன்னைக்கு ஆய்ந்து அறிந்து சொல்றாங்க. அது இனிமேல் வந்து என்னைக்கு வந்து அது புரூக் பாண்டோ என்னைக்கு வந்து பெரிய கம்பெனிலாம் அவன் பிராண்ட் வருதோ அது வரைக்கும் அது நம்ம பிராண்டுக்கு வராது. அது வரைக்கும் நமக்கு. ஆனால் நம்மளுடைய விவசாயிகள்கிட்ட போய் நம்ம ஆவார பொடியை வாங்கிக்கலாம், அதை நம்ம தேநீராக எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, நிறைய சளி இருமல் காய்ச்சல் வரக்கூடியவங்களாம் நல்லா நெல்லிக்காய் தேநீர், வெறும் நெல்லிக்காய் பொடி போட்டு டீ கொடுக்கலாம். ஸோ டீ அப்படின்னால காலை பானம்னா வெறுமன பால் இல்லைன்னா வெறுமன டீன்னு இருக்க வேணாம், சம்திங் ஃபங்க்ஷனலாக இருக்கட்டும். எது வேணாலும் அவங்க அவங்களுக்கு பிடித்தமான இலகுவா கிடைக்கக்கூடிய ஒரு தேநீரை காலை பானமாக எடுத்துக்கணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் வந்து மேண்டேட். நீங்க நிறைய வீடுகளில் குறிப்பாக அந்த மாதிரி பெரிய நகர்ப்புறங்களில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி போறாங்க. அது பண்ணக்கூடாது. பிரேக்ஃபாஸ்ட் தான் ரியலாக நல்ல ஹெல்தி ஃபுட்டாக ஹைலி நியூட்ரிஷியஸாக நம்ம எடுத்துக்க வேண்டியது. குறிப்பாக நிறைய ஹை புரோட்டீன் டயட் உள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதில் சுண்டல் எடுத்தோம்னாக்கா அப்போ சொன்ன மாதிரி சுண்டல், சோயா, தொஃபு அல்லது வந்து பன்னீர், எக்கு, இது மாதிரி உங்கள் டயட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளேட் எடுத்தோம்னா ஒரு கப்பு நிறைய சுண்டல், ஒரு காய்கறி சூப்பு, அப்புறம் 2 எக்கு இல்லை ஆம்லெட்டு, தோஃபு, இதெல்லாம் வச்சு உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும். நான் அப்படி ஒரு மீட்டிங்கில் சொன்னோன்னே ஒருத்தர் இருந்துச்சார், சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு. ஏன்னா இட்லி தோசை எங்கே காணோம் அப்படின்னு ஒரு எல்லாருக்குள்ளேயும் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னாலே இட்லி வடை. அந்த வடை இட்லி என்னைக்குடா ஒன்றா சேர்ந்து நானும் பல தடவை ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அது பார்த்தா விஜய் த்ரிஷா மாதிரியே எல்லா இடத்துலையும் ஜோடியாக வருது. ஹோட்டலில் விட்டா கூட அதை கொண்டு வந்து வடை வைக்கலையா சார் அப்படின்னு கேட்குறான். ஆக்சுவலாக என்ன நம்ம யோசிச்சு பார்த்தா முதல்ல வடை தான் இருந்திருக்கு நம்ம ஊரில். நம்மளுடைய பழைய இலக்கியங்களில் உளுந்து தலைப்பெய்தி அப்படின்னு சொல்லி வடையை பற்றி நிறைய பாடல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம். 13, 14ஆம் நூற்றாண்டுல தான் இட்லி நம்ம ஊருக்குள்ளே வருது. பல்லவ மன்னர் ஒருத்தர் வந்து அங்கே இந்தோனேஷியாவில் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டார். வந்தப்போ அவங்க அப்பா வந்து பல்லவ மன்னருக்கு வந்து அவங்க ஊர் உணவு கலைஞர்களை எல்லாம் கூட அனுப்பிச்சி விட்டார். பொண்ணு அனுப்பியிருக்கோமே, அந்த ஊர் சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு அங்கிருந்து வந்த மக்கள் அவங்க அரிசியை வச்சு நிறைய டம்பிளிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இந்தோனேஷியன்ஸு. இங்கே பார்த்தா உளுந்துல நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டையும் கலந்துடுறா அப்படின்னு சொல்லி வந்தது தான் இட்லி. இதுதான் ஹிஸ்ட்ரி. இட்லி வந்த ஹிஸ்ட்ரியே 13ஆம் நூற்றாண்டு தான். அதுக்கப்புறம் தான் தோசை. இப்படியெல்லாம் நாம் ஆப்பம் முதல்ல இருந்திருக்கு, அப்பம் இருந்திருக்கு, ஆப்பம் இருந்திருக்கு. ஆனால் அந்த இட்லி தோசை எல்லாம் 13, 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்தது. இட்லி ஆகச்சிறந்த உணவு, மாற்றுக்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த இட்லி வந்து வெள்ளையா இருக்கக்கூடாது. முதல் கண்டிஷன் வந்து இட்லி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இன்றிலிருந்தே கொடுக்கணும்னா இட்லி வந்து நல்லா பழுப்பு நிறத்தில், சிகப்பு நிறத்தில், மாப்பிள்ளை சம்பா பயன்படுத்துங்க, கருப்பு கவுனி பயன்படுத்துங்க, காடைக்கண்ணினா ஏதாவது ஒரு மரபு அரிசியும் தொலி நீக்காத உளுந்தும் கருப்பு உளுந்தும் சேர்த்து பயன்படுத்தணும். இது ரெண்டும் சேர்ந்து பயன்படுத்துகிற இட்லி வந்து கருப்பாக தான் இருக்கும். நான் ஒரு தடவை ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே போகும்போது ஒரு அம்மா என்னையை பார்த்தாங்க. வந்து நான் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கும்போது அந்த அம்மா என்னை பார்த்துட்டு எங்கேயோ பார்த்துருக்கேனே எப்படி பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே அந்த யூடியூப்ல எல்லாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அவங்க உடனே ஆமாம் உடனே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம் என்னை பார்த்ததில். சார் நான் வந்து உங்களை இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறேன் சார், வரகரிசி உப்புமாக்குன்றேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு பையன் அப்படி குட்டியாக ஒரு பையன் ஏதோ ஃபோனை நோண்டிட்டு நின்னான். அந்த அம்மா கூப்பிட்டு, இந்த அங்கிள்டா அந்த அங்கிள்டான்னு அவங்களோட ஆச்சரியத்திலே அவனை என்னைய காணும். அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் என்னை இப்படி பார்த்துட்டு அப்படியே திரும்பிட்டான். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு விட முடியல, டே நம்ம வீட்டில் அந்த வரகரிசி இது செய்வோம், நம்ம அதெல்லாம் செய்வோம்லடா, இந்த அங்கிள் சொல்லி தான் அப்படின்னா. அப்புறம் அவன் அப்படியே ஒரு பார்வை பார்த்தான். ஏன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். அவன் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டான் என்னை பார்த்து, சார் நீ தான் இந்த அழுக்கு இட்லி அழுக்கு தோசை, இட்லியை அழுக்காக்கிட்டீங்களே தோசை அழுக்குன்னு அவனுக்கு அவ்வளவு கோவம். டே கருப்புன்னா அழுக்குன்னு எவன்டா அவன் மண்டையில கொடுத்தான். நம்ம சமூகத்தினுடைய மிகப்பெரிய சிக்கல் வந்து என்னன்னா கருமையையும் அழுக்கையும் ஒன்றாக்குனது. உண்மையிலேயே கருப்பு தான் பல வகையிலும் சிறப்பு. கருமை நிறத்திற்கு பின்னணியில 1008 மருத்துவ குணங்கள் இருக்கு, 1008 நல்ல விஷயம் இருக்கு. ஆனா மறுபடி மறுபடி வந்து அந்த கருப்பை அழுக்காக மாற்றி அந்த குழந்தை மனசு இட்லி வெள்ளையா இல்லைன்னா அழுக்குன்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், அப்புறம் அவனை உட்கார வச்சு ஒரு 15 நிமிஷம் கிளாஸ் எடுத்து புரிஞ்சுதா புரியாது தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து இட்லினா வெள்ளையா தான் இருக்கணும். மல்லிகைப்பூ மாதிரி இட்லியா, மல்லிகைப்பூனா மல்லிகைப்பூ போய் வாங்கியேன், இது இட்லி மல்லிகைப்பூவா இருக்கணும். அரிசியை வந்து நிறைய போடுவாங்க, சில்கி பாலிஷ் போட்டிருக்கோம்மா. அது சினிமாலையா நடிக்க போகுது. அரிசிக்கு எதுக்கு சில்கி பாலிஷ்? அதை வந்து வெள்ளை வெள்ளையர்னு ஆக்கி தண்ணியை தெளிச்சு அந்த பாலிஷிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறுப்பாக இருக்கும். அப்படியெல்லாம் பண்ணி நல்ல குணங்கள் எல்லாத்தையும் தூக்கி கூரை போட்டுட்டு அந்த வெறும் குளுக்கோஸ் குப்பியாக மாத்துறது தான் அந்த வெள்ளை வெள்ளையர்னு வரக்கூடிய அந்த சில்கி பாலிஷ். அது வேணாம். நம்ம வீட்டில் இட்லி தோசை செஞ்சால் அது கருப்பு கலரில் இல்லை சிவப்பு கலரில் உங்களுக்கு பிடிச்சமான ப்ரௌன் கலரில் அப்படி கொண்டு வரணும் இட்லி தோசை அப்படிங்கிறது. அதுவும் மிக அந்த அளவு 40 வயதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு இட்லி இல்லை 2 இட்லி போதும் தேவைன்னா. சர்க்கரை வியாதி இருந்தால் வாரத்துக்கு ஒரு நாள் 2 இட்லி போதும். மற்ற நாட்கள்லாம் வந்து வெறும் சுண்டல் சூப்பு அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி உங்களுடைய காலை உணவு இருக்கணும். மதிய உணவு அகெயின் 6 சுவைக்குள்ளே வந்துருங்க. 6 சுவையில் இனிப்பும் உப்பும் குறைத்து கொள்ளணும். இனிப்பும் உப்பும் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலையே உப்பு அதிகமாக சாப்பிட்ற கூட்டம் தமிழ் கூட்டம் தான் உலகத்திலேயே. நான் இங்கெல்லாம் சொல்லலை, நான் டேட்டா வச்சு சொல்கிறேன். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நீங்கள் போய் வீட்டில் போய் சாட் ஜிபிடி போட்டு பாருங்க, இல்லைன்னா per day requirement of salt வந்து 4 கிராம் தான். நம்ம தமிழ் உணவுகளில் ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்ற சால்ட்டோட அளவு 8 கிராம். 1 கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா பல வீட்டில் 4 பேர் இருக்க குடும்பத்தில் ஒரு மாதத்தில் காலியாயிரும். 1 கிலோ உப்பு 4 பேருக்கு காலியாகுதுன்னா ஒரு ஆள் 250 கிராம் சாப்பிட்றான்னு அர்த்தம். அப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு மேலே வந்துடும். இது டைரக்ட் சால்ட்டு. இது தவிர கீரையில், காயில், ஏன் கோல்கேட் பேஸ்ட்டில் கூட உப்பு இருக்குது, எல்லாத்துலேயும் உப்பு இருக்கும். ஸோ அவ்வளவு சால்ட்டு சேர்க்கிற நம்மக்கிட்ட பெரிய பிரச்சனை என்னன்னா, உலகத்திலே கிட்னி கொஞ்சம் சின்னதாகவும் ஃபில்டர் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குது தமிழ் கிட்னி தான். அதுவும் உண்மை. ஒரு ஆப்பிரிக்கன்ஸுக்கோ இல்லை ஒரு அமெரிக்கனுக்கோ இருக்கிற அளவுக்கு ஃபில்டர் வந்து நம்மகிட்ட கிடையாது. நம்ம ஃபில்டரும் கம்மி, உப்பும் நிறையா போடுறதுனால தான் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அதிகமாக வர்றது நம்மக்கிட்ட. உலகத்திலேயே அதிகமாக நெஃப்ராலஜிக்கல் இம்பேக்ட் ஆன் சிகேடின்னு சொல்லுவோம், கிரானிக் கிட்னி டிசீஸ் வந்து டயபெட்டிஸில் வருது. நம்ம சிறு வயதுலேருந்தே சால்ட்டை நிறைய சேர்க்கறது, சிறு வயதிலிருந்தே சால்ட்டை குறைக்கணும். ஸோ இனிப்பு உப்பு குறைச்சிக்கோங்க. 6 சுவையில் இனிப்பு உப்பு குறைச்சிக்கணும். புளிப்பு காரம் மிதமாக இருக்கலாம், இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. ஸோ புளிப்போ காரமோ மிதமாக இருக்கலாம். வத்த குழம்பு, கார குழம்பெல்லாம் வேணாம். எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் அப்படியே புளிக்குழம்புன்னா அது பயங்கரமான தனி. சில பேர்லாம் வந்து யார் ராம் சோமசுந்தரத்துக்குலாம் தெரியும், அதாவது தோசை மாவு அரைச்சி அது 2 நாள் மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா புளிச்ச மாவு தோசைன்னு அது ஆகணும். அதுக்கப்புறம் அதை தாளித்து அந்த புளிப்பு சுவையோட சிறு வயதில் அப்படிலாம் சாப்பிட்ருக்கோம். இனிமேல் அப்படிலாம் வேணாம். புளிப்பு வந்து மிதமாக இருக்கட்டும், எடுத்துக்கொள்ளலாம், மிதமாக இருக்கணும். காரம் மிதமாக இருக்கட்டும். அப்போ சார் இனிப்பு உப்பு வேணாங்கிறீங்க, புளிப்பு உப்பு மிதமாக இருக்கணும்னா மீதி 2 இருக்கு, என்னது? கசப்பும் துவர்ப்பும். அதுதான் கூட இருக்கணும். கசப்பு நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க சனிக்கிழமைன்னா கடந்த ஒரு வாரத்துல தினசரி எத்தனை பேர் கசப்பு சாப்பிட்ருப்போம்? இருக்காது.
தினசரி எப்படியாவது ஒரு இனிப்பு இருக்கும், ஏதோ ஒரு உப்பு இருக்கலாம், ஏதோ புளிப்பு காரம் இருக்கும். ஆனால் கசப்பு துவர்ப்பு தினசரி நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். ஃபேக்ட் என்னன்னா, எந்த பொருளில் கசப்பும் துவர்ப்பும் இருக்கோ அதில் கொஞ்சம் கூடுதல் மருத்துவ குணம் இருக்கும். வேப்பிலை ஏன் கொண்டாடுறோம்? அதனுடைய கசப்பு தான். நிலவேம்பு கஷாயம் பயங்கரமாக கொண்டாடினது காரணம் அதில் இருக்கக்கூடிய பிட்டர்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஆயுர்வேதம் சித்தாலெல்லாம் வந்து பஞ்சதிக்தம்பாங்க, 5 கசப்பு. ஸ்கின் டிசீஸ்லாம் வந்தால் பஞ்சதிக்த கிருதம்னு கொடுப்பாங்க. 5 கசப்புன்னு எடுத்தீங்கன்னா வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, இதுதான் அந்த 5 கசப்பு. இந்த 5 கசப்பும் உள்ளது வந்து அவ்வளவு மருத்துவ குணம் உள்ளது. நம்ம தினசரி இந்த கசப்புல ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். கருவேப்பிலை சட்னி அரைக்கலாம். கசப்பு அதிகமாக இருக்கிற வேப்பிலை, வேம்பு, சாரி வெந்தயம், வெந்தயம் கசப்பு, வெந்தய பொடி சாப்பிடலாம். சுண்டக்காய், பாகக்காய். நம்ம கசப்புனா பாவக்காய் மட்டும் தான் யோசிக்கிறோம். அதுலேயும் சில பேர் பாவக்காயை வந்து, சார் எங்கள் வீட்டில் பாவக்காய் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஜாங்கிரி மாதிரி இருக்குமா. பாவக்காய் வந்து வெல்லத்தை போட்டு எண்ணெயை போட்டு வதக்கி அப்படியே ரோஸ்ட் பண்ணி பேர் பாவக்காய் பொரியல்மா. அது பாவக்காயையும் சாவடிச்சு நம்மளையும் சாவடிச்சிடும். பாவக்காய்னா கசக்கணும், நல்ல கசப்பாக அந்த பொரியல் வந்து ஸ்டீம் குக் பண்ணி அப்படியே கொடுங்க, அதில் பொரியல் பண்ணி சாப்பிடணும். அதில் போய் வெல்லத்தை போட்டு எதுக்கு, தேவையில்லை. அதாவது நாவிற்கு சுவையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்கிற மாற்றங்கள் எல்லாமே உடலுக்குள்ள ஏதாவது ஒரு சிக்கலை உண்டாக்கிரும். அப்படி இல்லாமல் அதனதன் சுவையை ரசிக்கக்கூடிய மனதை நம்ம வச்சணும். கசப்பை ரசிக்கணும். கசப்பு சுவை, இப்படி அழகா இருக்கே, இப்படி சுவையா இருக்கேன்னு நம்ம இனிப்பை கொண்டாடுற மனசு வந்து கசப்பையும் துவர்ப்பையும் கொண்டாட மறந்தது தான் நமக்கான தவறு. அதை சிறு குழந்தை முதலே நம்ம கொண்டு வரணும். திடீர்னு மாத்துறது முடியாது. சின்ன இப்ப நான் திரும்ப திரும்ப சொல்லுது என்னன்னா, இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் வந்து 50 வயசுக்கு இப்போ நம்மகிட்ட இங்கே 40-50 இருந்தோம்னா பல பேருக்கு இப்படி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கும். கொலஸ்ட்ரால் லேசாக கூடியிருக்கும், சுகர் ஐஜிடியில் இருப்பாங்க, அது வந்தாச்சு, இனிமேல் அதை போராடி கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் எல்லாம் 15 வயசுல 20 வயசுல பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த சிக்கலுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சா இந்த பேலன்ஸை அவங்கள்ட்ட கொண்டு வரணும். அவன் தானே கசப்பு சாப்பிடணும், துவர்ப்பு சாப்பிடணும். நான் லாஸ்ட் இயர் இங்கே டொரண்டோவில் வேர்ல்டு NCD Congress நடந்துச்சு. அப்போ ஆயுஷ் சார்பாக நாங்கள் ஒரு 5 பேர் வந்திருந்தோம். அது ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ். உலகம் முழுக்க இருக்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்கான பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், பாலிசி மேக்கர்ஸ், WHOல, NIHல, NHSல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ஃபைனலாக ஒரு அம்மா ஃபிலடெல்ஃபியால இருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தங்க, ஒரு அம்மா வந்து ஃபைனலாக பேசுகிறாங்க. பேசும்போது இந்த சரி உலகம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்தையும் டயபெட்டிக் கூடுது, கேன்சர் கூடுது. ஸோ எப்படி வந்து நம்ம இதை வந்து குறைக்கலாம், உலகம் முழுக்க இதை குறைக்கிறதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு பேசும்போது அந்த அம்மா கடைசியாக சொன்னது ஒரே வார்த்தை தான், கேட்ச் தம் யங். 15 வயசு 12 வயசு பசங்கள்ட்ட இருந்தே இந்த அறிவை கொண்டு போயிருங்க. இனிப்பு வேணாம், டிமார்டன்ஸில் போய் டபுள் டி அப்படிங்கிறான் கனடாவில், 2 சுகர் 2 பால் அப்படின்னு போட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க சர்க்கரையை வேணான்னு சொல்லுங்க, சால்ட்டை குறைங்க, சிறு வயதிலிருந்தே அதை கொண்டு வாருங்க. ஸோ மத்தியான சாப்பாடுல எப்பவும் தினசரி கசப்பும் துவர்ப்பும் இருக்கட்டும். ஏதாவது ஒன்று கசப்பு தெரியுது, துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, சுண்டைக்காய், எல்லாத்துலேயும் துவர்ப்பு தன்மை, நெல்லிக்காய், இதெல்லாம் அதில் இருக்கக்கூடியது. இரவு உணவு முடிந்த வரைக்கும் 6:30, நான் நிறைய ரொம்ப சந்தோஷமா இருந்தது நேற்று நான் சந்தித்த நபர்கள் நிறைய பேர் 6:30 7 மணிக்கு நாங்கள் சாப்பிட்ருவோம், 7 மணிக்கு முடிச்சிடும், 6 மணிக்கு முடிச்சிடும். இது மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பு. இரவு உணவு முடிந்த வரைக்கும் 6:30 7 மணிக்கு முடிச்சிடணும். 10:30 மணிக்கு உட்காந்து வடை பாயசத்தோட சாப்பிட்டோம். நிறைய கல்யாண வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நடக்கிற கல்யாண வீடெல்லாம் ராத்திரி தான் பேய் சாப்பாடாக இருக்கும். அதில் வந்து அது அந்த வரிசையில் முதல்ல இருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் முடிக்கிறதுக்குள்ள ஒரு 2500 கலோரியாவது ஏற்றிட்டு தான் வெளியே போவோம். நமக்கு அப்படி இரவு உணவு ரொம்ப எளிய உணவாக, அதுவும் குறிப்பாக சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் இருக்குது இல்லை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ரொம்ப எளிய கொஞ்சம் பழத்துண்டுகள், இல்லைன்னா கோதுமை ரவையில் கிச்சடி, அதிக கார்பு இல்லாத மைல்டு உணவுகளாக ஆவியில் வெந்த உணவுகளாக எடுத்துக்கணும். குழந்தைகளாக இருந்தால் 2 இட்லி அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். 40 வயசுக்கு மேலே இருந்தாலே இந்த அரிசி சார்ந்த விஷயங்கள், மாவு பண்டங்களை தவிர்த்து கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப நம்ம மெனு பேட்டர்ன் இப்படி வைத்துக் கொள்ளணும்.